கடகராசி மெய்யன்பர்களே, Arputham Anantham channel வாயிலாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்புக்குரிய ஆண்டாக இருக்க எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி இந்த ஆண்டு பலனை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விசுவாசு தமிழ் வருஷம் விசுவாசமுள்ள கடகராசி மெய்யன்பர்களுக்கு நல்ல ஆண்டாக அமையும். கடகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, காரியம் சாதிப்பதில் வல்லவர்களாக இருப்பீங்க. தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பீர்கள். அபிலாஷைகள் அதிகமாக உள்ளவங்க நீங்கள். கடகராசி மெய்யன்பர்களுக்கு அபிலாஷைகள் கூட இருக்கும். ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். ஏன்? ரெண்டு கேது இருக்கார், தொழில் தடையை ஏற்படுத்துவார். மருத்துவ தொழில் செய்கிறவங்களாம் பெரிய யோகத்தை கொடுத்துருவார். ரெண்டில் கேது இருந்தால் தடைன்னு சொல்கிறாங்கல்ல, கிடையவே கிடையாது. ரெண்டில் கேது இருந்தால் தொழில் படையாக மாறும். பல இடங்களில் பிரான்ச் வைக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்கும். நான் சொல்கிறேன், அது மருத்துவ தொழில் செஞ்சீங்கன்னா, கல்விச்சாலை வச்சுருக்கவங்க, காலேஜ் வச்சுருக்கவங்க, பள்ளிக்கூடம் வச்சுருக்கவங்க, மருத்துவ தொழில் செய்கிறவங்க, புதிதாக தொழிலை உற்பத்தி செய்யக்கூடிய, அதாவது நிறைய ஆட்களுக்கு வேலை கொடுக்குற ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பஸ் கம்பெனி, ஒரு ஒரு இது கார் கம்பெனி, பஸ் கம்பெனி, ஒரு ட்ராவல் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஆண்டு கடகராசிக்கார எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கு என்ன நிலையாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக பணியில் மே அதாவது தான் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மேலே உயர்றது, பணி மாற்றம், இடத்தை விட்டு இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும் கடகராசி மெய்யன்பர்களுக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வந்து ராகு வந்துடுது. அப்போ விஷபயம் வந்து விடுகிறது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். கடகராசி மெய்யன்பர்கள் இந்த ஆண்டு பாம்பு பூச்சி பொட்டைக்கும் சாப்பிட்ற உணவு ஃபுட் பாய்சன் ஆகாமையும் நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியம் அது. அதாவது ஃபுட் பாய்சன் விஷங்கிறது பாம்பு தின்னா மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிட்ற உணவே விஷமாக மா. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஒன்று வருது இல்லை, இரவு நேரத்தில் சாப்பாட்டை தவிர்க்கணும் நண்பர்களே. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நேர காலத்தோடு சாப்பிட்டுட்டு நீங்கள் நைட்டில் தூங்க போகும்போது சோறு ஃபுல்லாக தின்ட்டு தூங்குறது ரொம்ப தப்பு. தேவையில்லாத இந்த, அதாவது என்ன சொல்ல போனால் ஃபேட்டு ஃபேட்டு அதிகமாக இருக்கக்கூடிய ஐட்டங்களை சாப்பிட்றது தப்பு. எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்கள் ஆகா. முக்கியமாக இந்த பிராய்லர் கோழி முட்டை, மாமிச உணவுகளை உட்கொள்வதை கடகராசி மையன்பர்கள் தவிர்ப்பது இந்த ஆண்டு நல்லது. உடல் நலத்தில் கவனம் வேணும், அதெல்லாம் பார்த்துங்க, சரியா? ஆக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஒன்பதுக்கு வர்றாரு. அந்த சனி ஒன்பதுக்கு வருவது பயணங்கள் மேற்கொள்வதற்கும் பயணத்தால் காரியங்களை வெல்வதற்கான ஆண்டாக இது அமையும். கொஞ்சம் தூரம் போய் சாதிக்கிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு பயணம்லாம் வர்றவங்களுக்கு தைரியமாக மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகும்.
குரு பன்னெண்டில் இருக்கார். சுப விரய செலவுகள் நடக்கும், நல்லது தான். இந்த ஆண்டு நடக்கிற செலவு பூரா கடகராசி மெய்யன்பர்களுக்கு சுப செலவாகவே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கடகராசி மெய்யன்பர்களுக்கு சுப விரய ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். ஆகவே நல்லது தான். அது நல்ல காரியங்கள் நடக்கிற நல்லதுதானே, எதுக்கு சம்பாதிக்கணும்? சுப உங்கள் அதே மாதிரி நீங்கள் மகிழ்ச்சியாக அடைவதற்கான செலவுகளும் பண்ணுவீங்க. அப்போ இந்த ஆண்டு கடகராசிக்காரனுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எட்டாம் இடத்தில் சர்ப்பம் இருப்பதால் ஆயுள் ஆரோக்கியம், கையெழுத்து போடுறது, கோர்ட் வழக்கு பிரச்சனை, இதிலெல்லாம் இருக்கவங்க சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஆண்டு. விஷ பயம் இருக்குது, சட்ட சட்ட சிக்கல்கள் இருக்குது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கும் கொஞ்சம், இதிலெல்லாம் கவனம் வேண்டும். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டில் கண்ட்ரோல் வேணும், அவ்வளோதான். ஆகவே அன்பர்களே, இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது வாடாமல்லி கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாடாமல்லி கலரை காட்டின அதிர்ஷ்டம் என்னென்னா, சூரிய உதிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர் சொல்லுவாங்க, ஒரு ஆரஞ்சு கலந்த ஒரு மஞ்சள் நிறம் வரும், ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிறம். அந்த கலரில் கைக்கூட்டை ஒன்று கையில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரியங்களை வெல்லுவீர்கள். ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு, பெரிய மாற்றம். காசு போனால் டைட் இல்லாமல் இருக்கிறது தான் சொல்கிறேன். காசு போனால் டைட் குறையிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தேர்வு பண்ணுங்க. நம்பர் ஒன்றை தேர்வு பண்ணுங்க. அதிர்ஷ்டம் என்ன, அற்புதமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா, சூரியனார் கோயில் இருக்குல்ல, கும்பகோணம் ஆடுதுறை சூ ஆடுதுறை சூரியனார் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய மாறுதல் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு? கடகராசி மையன்பர்களுக்கு ஆடுதுறை சூரியனார் கோயிலுக்கு போனால் காசு பணத்துக்கு டைட் வராது. சூரிய நமஸ்காரம் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும். இது கடகராசிக்கு உள்ள ரகசிய தகவல். ஆக கடகராசி மையன்பர்கள் நல்லது கெட்டது ரெண்டு விஷயங்களும் சொல்லிட்டேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு விஷயத்தை தவிர, அதாவது எட்டாம் இட ராகத்தை தவிர, ஆயுள் ஆரோக்கியம் சொன்னல, அதை தவிர வேற எல்லாமே சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே கடகராசி மெய்யன்பர்கள் இந்த ஆண்டு நலமிக்க ஆண்டாக நட்பவி என்று சொல்லி பல பல சிறப்புகளை அடைந்து சிறப்புற எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். Arputham Anantham.